ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதுக்கு மேலே நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. தக்காளி பேஸ்ட் அரைக்கிற நேரத்தில் கரண்ட்டு போயிடுச்சுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கேரட் ஸ்லைசரில் நல்லா தக்காளியை சீவினிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட்டு கிடச்சிரும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வாஷ் பேஷனில் எத்தனை தடவை சுத்தம் பண்ணாலும் அடிக்கடி இந்த மாதிரி அழுக்காயிடும். இந்த மாதிரி சேக்காத்தூள் இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டு கையாலேயே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு மறுபடியும் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா சுத்தமாயிடும். இதே போல் சேக்காத்தூளை வச்சு நம்ம டாய்லெட் கூட க்ளீன் பண்ணாலும் பளிச்சுன்னு ஆகிடும். இது நம்ம பாட்டி காலத்து டிப்ஸு, இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், பைப்பு க்ளீன் ஆகிடுச்சி, வாஷ் பேஷனும் க்ளீன் ஆகிடுச்சி. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஷேவிங் ரேசரு நீங்கள் குப்பையில் போகிற மாதிரி இருந்தால் அப்படியே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி டேப்பு வச்சு ஒட்டிட்டு தூக்கி போடுங்க. குப்பை போடுறவங்களுக்கும் பாதுகாப்பு, குப்பை வாங்குறவங்களுக்கும் இது பாதுகாப்பு. குப்பை வாங்குறவங்க எல்லாம் குப்பையெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வாங்குவாங்க. அதுமாதிரி அவங்க செக் பண்ணும்போது அவங்க கையை கிழிச்சிடும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுட்டு குப்பையில் தூக்கி போடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நான் கொஞ்சம் வேப்ப எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கதவில் இந்த குழவிங்கெல்லாம் வந்து ஓட்டை போட்டுடும். அந்த மாதிரி போடாமல் இருக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயும் வேப்ப எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி கதவெல்லாம் இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டோன்னா கதவே கரையான் பிடிக்காமல் இருக்கும், குழவி ஓட்டை போடாமலும் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதுமாரி சாவி வீட்டில் இருந்ததுன்னா அடிக்கடி அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், இல்லைனா துரு பிடிச்சிரும். இது அப்புறம் சாவி துவாரத்தில் நம்ம சாவியை போட்டோன்னா ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இந்தமாரி நேரத்தில் வாசலின் கொஞ்சம் தடவிட்டு நம்ம அடிக்கடி இந்த வாசலின் தடவி யூஸ் பண்ணோன்னா சாவி நமக்கு துரு பிடிக்காமலும் இருக்கும். சாவி துவாரத்தில் போடும்போது ஈஸியாக கதவையும் திறந்துடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது பாட்டி காலத்து டிப்ஸுங்க. கேஸ் தீர போகிற நேரத்தில் எந்த பாத்திரம் வச்சாலும் அடியில் கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பாத்திரத்தை அடியில் சபீனா கொஞ்சம் தடவி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்பில் வச்சிங்கன்னா பாத்திரத்தில் கறி ஆகாமல் இருக்கும். விளக்கும் போதும் ஈஸியாக விளக்கிடலாம். இந்த டிப்ஸை வந்து நம்ம பாட்டி காலத்து டிப்ஸு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.